எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றி கலந்த கனிவான வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வருகின்ற 2024 ஜனவரி 28ஆம் தேதி தனுசுராசியில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற புதன் பகவான் மகரம்மனைக்கு ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய வகையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளெல்லாம் ஏற்பட போகிறது என்பதை பார்க்கும்போது, குறிப்பாக புதன் மகரம் ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறார். சூரியனோடு இணைந்திருக்கும் புதனால் உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது. புதன் பகவானின் அற்புதமான ஆற்றலால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று போற்றப்படுகிறது. இந்த புதன் பகவானின் காரகத்துவங்களை பார்க்கின்றபோது மனித உடம்பில் முக்கியமான மூளை, சருமம் மற்றும் நரம்பு மண்டலம் போன்றவற்றை இயக்கக்கூடியதாகும். இந்த சிறிய கிரகமாகப்பட்ட புதன் பலமிழந்தால் நம்முடைய உடல் நரம்பு மண்டலங்களிலும் சருமங்களிலும் மூளையிலும் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படும். நமது ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்புஸ்தானம் என்பது இரண்டாமிடம். இந்த இரண்டாமிடம் என்பது ஆரம்ப கல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. நான்காம் பாவகம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் வீடு மேல்கல்வியை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. இந்த ஸ்தானங்களில் புதன் நல்லவிதத்தில் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். என்பது மட்டுமல்லாது இந்த புதன் பத்திரயோகம் என்ற மாயை யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்திரை என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டிற்கும் பொருத்தமான அதிதேவையரான விஷ்ணுவை குறிப்பதாகும். இப்படிப்பட்ட விஷ்ணு நவகிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுத்துள்ளார். புதன் கேந்திரங்களில் தங்கும்போது வலுவாக செயல்படுவார். அப்படிப்பட்ட பஞ்சமகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திரயோகம் என்பதாகும். லக்கினத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கணம், சுகம்ஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய ராசியின்படி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி ஒன்றாமிடம், நான்காமிடம், ஏழாமிடம் மற்றும் பத்தாமிடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் எனப்படுகிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை யோகம் பெறும்போது உங்களுக்கு இந்த பத்திரயோகம் செயல்பட்டு அதீதமாக அபரிவிதமாக அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் வாரி வழங்கும். புதன் பகவானுடன் சுப கிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை சேர்ந்தால் மிகவும் அருமையான சிறப்பான பெருங்கொண்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும். கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்குவன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடதுறையில் சிறந்த ஜாம்பவான்களாக வளர்ந்து வருவார்கள். பத்திரயோகத்தால் தலைசிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகளில் வாதம் செய்யக்கூடிய திறமை உடையவர்களாகவும் எந்தவிதமான சிக்கல் நிறைந்த வழக்குகளையும் தன்னுடைய அறிவுத்திறமையால் வெற்றி காண்பவர்களாக இருக்கக்கூடியவர்கள்.
இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழிலதிபர்களாகவும் உருவாக்கும் அமைப்புடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகாமாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடிய மோட்சமத்தை இவர்களுக்கு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் வாரி வழங்குவார். இவர்களுக்கு நகைச்சுவை கைவந்தகலையாகும். மேலும் அச்சுத்துறை, ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்புத்துறை நுட்பத்துறையிலும் உத்தியோகம் செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கணிதத்தில் கைதேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பத்திரயோகத்தால் தான் இருக்கிறது. எழுத்துத்துறையில் தனக்கென முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திரயோகம் உள்ளவர்களாகத்தானிருப்பார்கள். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனியின் ஆட்சி வீடான மகரம் ராசியில் சூரியனுடன் இணையும் புதனால் சூரிய புதனாதிபத்தி யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. ஏனெனில் பொதுவாக புதன் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதை விட அதை விட்டு விலகி இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் புதன் பகைகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே தான் கோச்சார விதிப்படி அவர் தனஸ்தானத்திற்கு வருவது பல தடைகளை நீக்கி நல்லபல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு புதன் பகவான் உறுதி செய்கிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக புதன் இருக்கிறார். அதாவது சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக ஜென்மராசியை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் புதன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பலவகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கும். ஏனெனில் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் ஆற்றல் என்பது உங்களுக்கு தெளிவான அறிவையும் ஞானத்தையும் பயன்படுத்தி குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமான முறையில் தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் புதன் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு வகையான தடைகளையும் தாமதங்களையும் விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் புதன் தன்னுடைய சமசப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் எட்டாமிடத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. புதன் மிகச்சிறப்பாக இருந்தால் தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உடலிலும் நல்ல ஆற்றலும் ஆரோக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை.
கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நித்யாகாரராக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். உச்சம் பெற்ற செவ்வாயும் விரைவில் புதன் பகவானோடு இணையவிருக்கிறார். எனவே உங்களுடைய பேச்சிலும் வருமானத்திலும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் பன்மடங்கு உயரும். தனஸ்தானம் வலுவாக உள்ளதால் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு லாபாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதும் நல்ல ஒரு அமைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். என்பது மட்டுமல்லாமல் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு மூன்றில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஏற்படும் எல்லா பிரச்சனைகளையும் வெல்லும் வழிகளை காட்டுகிறார். தொழில்துறையில் எதிர்பார்த்த லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் செலவுக்கு ஏற்ற வருமானங்களும் கண்டிப்பாக வந்துவிடும். இருந்தாலும் உங்களுடைய விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றக்கூடிய பக்குவம் உங்களுக்கு சற்று தேவை. இந்த தருணத்தில் சுபகாரியங்கள் கைகூடவிருக்கின்றது. குறிப்பாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். இவ்வாறாக புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான தருணமாக இந்த தருணம் அமைகிறது. நீங்கள் குருபலம் பெற்றிருப்பதால் அனைத்து நலன்களும் வளங்களும் உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. தெய்வத்தின் தரிசனமும் பெரியோர்களின் குருமார்களின் ஆசிர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி தருணம் அமைகிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியில் உள்ள சுக்கிர பகவானையும் செவ்வாய் பகவானையும் பார்வையிடுகிறார். ஆக இந்த மூன்று கிரகங்களான குரு, சுக்கிரன், செவ்வாய் போன்றவற்றிற்குள் தொடர்பு ஏற்படுவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருசுக்கிரயோகம், குருமங்கலயோகம், குருசுக்கிரமங்கலயோகம் உருவாகிறது. இந்த மாதிரியான யோகங்களால் உங்களுக்கு மேலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் நிழல் கிரகமான ராகு இருப்பதால் உங்களுக்கு எல்லாமிருந்தும் ஏதோ ஒன்றை இழந்தது போல இல்லாதது போல இருக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த புதன்பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை குறித்து உங்களுக்கு கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கும்போது அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை சரணடையுங்கள். மேலும் உங்களுடைய குலதெய்வம், இஷ்டதெய்வம் போன்றவற்றிற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்கள். இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எல்லாவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. மேலும் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்னென்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டால் அவரை வழிபடுவதற்கு ஏதுவாக இருக்கும்.
எனவே புதனுக்குரியவை என்னென்னவென்று ஆராயும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு. ஆயில்யம் கேட்டை ரேவதி போன்ற 3 நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற நடுத்தன்மையையுடையது. புதனுக்குரிய நிறம் பச்சை. உடல் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் வடித்தல் ஜோதிடம் போன்ற கலைகள் புதனுக்குரியது. ரத்தினத்தில் பச்சை கல் புதனுக்குரியது. புதனுக்குரிய தீப ஆராதனை கற்பூரம். புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு 3, 6, 8 மற்றும் 12. புதனுக்கு நாயுருவி கொண்டு ஓமம் செய்தால் தோஷங்கள் விலகும். சுவைகளில் உவர்ப்பு சுவை. பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் புதன். மகாவிஷ்ணு புதனின் அதிதேவையர். புதன் பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமாராக ஒரு மாத காலமிருப்பார். புதன் பகவான் உபயராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமசகுணம் மிகுந்தவர். கன்னிராசியில் உச்சமடையும் புதன் மீனம் ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சம் அடைந்து ஆட்சியும் பெற்று மூலதிரிகோண பலனும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. புதன் பகவானின் தசை 17 ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி அதில் இருக்கக்கூடிய ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யவும். மேலும் வீடியோவை லைக், கமெண்ட், ஷேர் செய்யவும்.